வணக்கம் அன்பு நண்பர்களே. இதுக்கு முன்னாடி ஒரு 10 வீடியோ கிட்டத்தட்ட நம்ம சேனல் நண்பர்கள் கேட்ட சந்தேகத்திற்கான வீடியோவை வந்து கொடுத்துட்ருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ்னுடைய பேக் பார்ட்டு எப்படி வெட்டலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கழுத்தினுடைய ஷேஃப்லேருந்து ஹாம்குளினுடைய அளவுலேருந்து ஹாம்குளினுடைய அந்த ரவுண்ட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதுலேருந்து மொத்தமாக இது வரைக்கும் எந்தெந்த சந்தேகங்கள் நீங்கள் கேட்டிங்களோ அத்தனை சந்தேகங்களும் வந்து ஒரே வீடியோவில் தீர்ந்து போகிற மாதிரி ஒரு வீடியோவை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்கணும். உங்கள் சந்தேகம் எல்லாமே வந்து இந்த ஒரு வீடியோவிலே வந்து நீங்கள் தீர்த்துக்கலாம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ்னுடைய பேக் பார்ட்டை இந்த மாதிரி போட்டுட்டு பேக் சைடு அளவை மட்டும் வந்து ஃபுல்லாக எடுத்துப்போம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ப்ளவுஸ் வெட்டவே ஆரம்பிப்போம். ஆனால் இந்த ப்ளவுஸில் வந்து அப்படி கிடையாது. சரிங்களா? நல்லா பாருங்கள். இந்த ப்ளவுஸில் வந்து நான் பேக் சைடு அளவை வந்து எடுக்க மாட்டேன். எடுக்காமலே ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக அந்த பேக் பார்ட்டை வந்து ஃபுல்லாகவே நான் மார்க் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ப்ளவுஸ்னுடைய அளவை எடுத்துகிட்டு மேட்ச் பண்ணி காட்ட போகிறேன். சரிங்களா? கரெக்டாக வருதா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்க போகிறீங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி ஒரு மெத்தடை நான் ஏன் ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற விதம் வந்து கரெக்டாக இருக்குன்னு நம்பி தான் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. அது வந்து சரிதானான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்கள் தெளிவான ஒரு புரிதலுக்கு வரணுங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி வந்து செய்கிறேன். சரிங்களா? அதனால் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் டவுட் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் கிளியர் ஆயிரும், அதுக்கு நான் கேரண்டி. ஓகே, அப்படியும் ஏதாச்சும் சந்தேகம் வந்ததுன்னா தயங்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதற்கான விளக்கத்தையும் நான் இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம எப்பவும் போல் கீழே வந்து 1.5 இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்கு வந்து கீழே வந்து கொடுத்துட்டோம். அதிலிருந்து ப்ளவுஸ்னுடைய ஹைட்டை இந்த மாதிரி மெஷர் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ்னுடைய ஹைட்டை மெஷர் பண்ணுறதுக்கு பேக் சைடு நாட்டிலிருந்து ஷோல்டர் வரைக்கும் அந்த சென்டர் பாயிண்ட்டை வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே தையலுக்கு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதை வந்து டேப்பில் அளந்துக்கோங்க. டேப்பில் அளந்துட்டு இப்போ இந்த சைட்லேயும் வந்து அந்த மெஷர்மெண்ட்டை வந்து அப்படியே கொடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த ப்ளவுஸினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா 13.25 இன்ச்சு. 13.25 இன்ச்சு வச்சுட்டு அதுக்கு மேலே தையலுக்கு அரை இன்ச்சு சேர்த்து 13.75 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ ரெடி அளவில் ஒரு மார்க், தையலுக்கு சேர்த்து அரை இன்ச் விட்டதில் ஒரு மார்க் வந்து பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கிறோம். சரிங்களா? இப்போ இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு ஹிப் மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைடு ஜாயிண்ட்டையும் வந்து இந்த மாதிரி ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இடுப்பினுடைய அளவை வந்து இதை வந்து இப்படி சென்டர் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடு ஜாயிண்ட்டையும் ஒன்றா சேர்த்து அந்த சென்டர் பாயிண்ட்டை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கழுத்தினுடைய அளவை வந்து பார்க்குறதுக்கு ஷோல்டர் ஜாயிண்ட் ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ ஷோல்டர் ஜாயிண்ட் ரெண்டையும் ஒன்றா சேர்த்திங்கன்னா அந்த சென்டர் பாயிண்ட்லேயும் இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு மார்க்கையும் வந்து கரெக்டாக அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அழுத்தி பிடிச்சிட்டு இப்போ இந்த இடத்துல கீழே தையலுக்கு 1.5 இன்ச் விட்டுருக்கோம் பாருங்கள், அதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் கழுத்து அளவை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணும்போது தையல் அடித்து திருப்புறதா இருந்தால் 1/4 இன்ச் சேர்த்து வைங்க. பைப்பிங் அடிக்கிறதா இருந்தால் 1/4 இன்ச் சேர்க்காம ரெடி அளவை அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து பைப்பிங் அடிக்கிறதுனால நான் ரெடி அளவை அப்படியே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது ஹிப் அளவை வந்து மெஷர் பண்ணி இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இடுப்பினுடைய அளவு பார்த்தீங்கன்னா சைடு ஜாயிண்ட்டில் கரெக்டாக வந்து நம்ம இடுப்பினுடைய அளவு வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே சைடு தையலுக்கும் டாட்டுக்கும் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த அளவு ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி வளைச்சி போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ கீழே வந்து இடுப்பினுடைய அளவு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துலையும் வந்து பீஸ் நகரக்கூடாது. இப்போ கழுத்தினுடைய அளவு வந்து இப்போ நம்ம வந்து வளைச்சி பிடிக்கும்போது இப்போ நம்ம போட்டிருக்கிற அளவை வந்து அப்படியே வந்து மாறாமல் இந்த இடத்துலையும் வந்து நகராமல் வந்து கரெக்டாக அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இப்போ கழுத்து பகுதி நம்ம ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ இடுப்பளவில் சென்டர் பண்ணி ஒரு மார்க் பண்ணிவிட்டு கழுத்தளவை சென்டர் பண்ணி ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த நேரில் கரெக்டாக உட்கார்ற மாதிரி இந்த மாதிரி மடித்து போட்டுட்டு கழுத்தளவை வந்து இந்த மாதிரி வளைச்சி பிடிச்சிங்க அப்படின்னா ஷோல்டரில் வந்து கரெக்டாக டச் ஆகணும். சரிங்களா? இப்போ ஷோல்டர் அளவு ரெடி அளவில் ஒரு மார்க், தையலுக்கு சேர்த்து வச்சு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த ரெடி அளவில் கரெக்டாக வந்து டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துல வந்து கழுத்தினுடைய அளவை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு கீழே வந்து அப்படியே வந்து நீங்கள் ரவுண்டு வந்து வளைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நாம் மேலே வச்ச அளவை அப்படியே வந்து காப்பி பண்ணி கீழே வந்து மெஷர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதை வந்து நான் மெஷர் பண்ணி காட்டுறேன் இப்போது. சரிங்களா? இப்போ இந்த ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஏறி வருது. அது எப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகலாம். அதில் ஒன்றும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். சரிங்களா? இப்போ நம்ம மேலே இருக்கிற அளவை வந்து அப்படியே காப்பி பண்ணி இந்த இடத்துல மார்க் பண்ணுறோம் அப்படின்னா மேலே இருக்கிற அளவு அப்படியே வந்து ரவுண்டில் வந்துடும். இன்னும் கொஞ்சம் ப்ராடாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிராஸ் எடுப்போம். சரிங்களா? இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் வந்து அந்த மாதிரி கிராஸ் எடுக்கப்பட்ட அளவு ப்ளவுஸ். சரிங்களா? அதனால தான் வந்து மேல் பக்கம் வந்து குறுகலாகவும் கீழே வந்து ரவுண்டு வரும்போது வளைவு வந்து அதிகமாகவும் வருது. இப்போ நீங்கள் இந்த இடத்துல கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இடுப்பளவை சென்டர் பண்ணோம், கழுத்தளவை சென்டர் பண்ணோம். அதை சென்டர் பண்ணிவிட்டு அதை ஸ்ட்ரைட்டாக மடித்து பிடிச்சி இடுப்பளவை வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே நகராமல் வச்சு கழுத்தினுடைய ரவுண்டை இழுத்தோம். நமக்கு கழுத்தினுடைய அளவு வந்து கரெக்டாக வந்துருச்சு. சரிங்களா? இதே மாதிரி கரெக்டாக மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போது கழுத்தினுடைய அளவுலேருந்து இப்போ ஆம்குள் வரைக்கும் ஒரு சைடு மட்டும் அளவு எடுத்துக்கோங்க. நாம் வந்து பேக் பார்ட் முழு அளவையும் எடுக்க போகிறதில்ல. கழுத்தினுடைய அளவு நாம் கரெக்டாக வச்சுருந்தால் மட்டும்தான் இப்போ இந்த அளவு வந்து நமக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? இப்போ ஒரு சைடு அளவை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா 7 இன்ச்சு, நம்ம தையல் சாரி 7.25 இன்ச்சு. சரிங்களா? இப்போ 7.25 இன்ச்சு இது வந்து பைப்பிங் அடிக்கிறதுனால கரெக்டாக அந்த 7.25 இன்ச்லேயே வச்சுருக்கோம். இதே நீங்கள் தையலுக்கு விடுறதா இருந்தால் அப்போ கழுத்து ரவுண்டில் வந்து நீங்கள் தையலுக்கு 1/4 இன்ச்சு விட்டுருந்தீங்க அப்படின்னா அந்த 1/4 இன்ச்சு சேர்த்து நீங்கள் 7.5 இன்ச்சு வச்சுருக்கணும். சரிங்களா? இப்போ இதனுடைய ரெடி அளவு வந்து 7.25 இன்ச். அந்த 7.25 இன்ச் அந்த கழுத்து பகுதியிலேருந்து நம்ம வச்சுருக்கோம். ஓகேங்களா?
இப்போ நீங்கள் இந்த அளவு மார்க் பண்ணிவிட்டு பேக் சைடு அளவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 இன்ச் வருது. டோட்டலாக வந்து சுற்றளவு 20 இன்ச் வருது. சரிங்களா? இப்போ வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கான மார்க் எல்லாமே வந்து பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து 1.5 இன்ச் வச்சுருக்கோம். கீழே வந்து நம்ம டாட்டுக்கு 1 இன்ச்சும் சைடு தையலுக்கு 1.5 இன்ச்சும் வச்சு மார்க் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம பேக் சைடு மெஷர்மெண்ட்டை வந்து செக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த அளவை வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு மார்க்கில் வந்து பண்ணக்கூடாது. ரெண்டாவதாக நம்ம டாட்டுக்கு 1 இன்ச் விட்டுட்டு பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த நேரில் வந்து இந்த சைடு ஹைட்டை மெஷர் பண்ணிவிட்டு தையலுக்கு அரை இன்ச் வந்து கூட சேர்த்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மார்க்கை வந்து கொஞ்சம் கீழே இறக்கி இந்த இடத்துல வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆம்குளுக்கு கீழே வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுவும் இதுவும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த இடத்துல மெஷர் பண்ணிக்கோங்க. இந்த 1.5 இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்ததையும் வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டாக மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஷோல்டர்னுடைய அளவை வந்து மெஷர் பண்ணிக்கலாம். ஷோல்டர்னுடைய அளவை மெஷர் பண்ணும்போதும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது வந்து பைப்பிங் ப்ளவுஸுன்றதுனால நம்ம அடித்து திருப்புறதுக்கு 1/4 இன்ச்சு விடலை. அதனால் அந்த மார்க்கை ஒட்டியே வந்து ஷோல்டர் அளவை வச்சுட்டு அரை இன்ச் தையலுக்கு மட்டும் சேர்த்து வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த அளவை வந்து அப்படியே வந்து கீழே இறக்கிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து ஆம்குளினுடைய ஹைட்டையும் வந்து அப்படியே மெஷர் பண்ணி கீழே இறக்கிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு அளவும் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு எல் ஷேப்பில் வந்து லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த லைனையும் வந்து சேர்த்துக்கோங்க, இந்த லைனையும் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு எல் ஷேப் கிடச்சிருச்சு. இப்போ எல் ஷேப்லேருந்து ஹாம்குள்ளுடைய ரவுண்டை எடுக்கணும் நம்ம. சரிங்களா? இப்போ அந்த ஹாம்குள்ளுடைய ரவுண்ட் எடுக்கிறதுக்கு இப்போ இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அளவை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா 4.5 இன்ச் இருக்குன்னா 1.5 இன்ச் வைக்கலாம். இப்போ 4 இன்ச் இருக்குன்னும் போது 1.25 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ அந்த அளவை வந்து 3ஆக பிரிச்சுக்கோங்க. இப்போ என்ன அளவு வருதோ அதை 3ஆக பிரிச்சுக்கோங்க. இப்போ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு சின்னதாக அந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹாம்குள் ரவுண்ட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஹாம்குள்னுடைய ரவுண்டை வந்து நம்ம பர்ஃபெக்டாக எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து மெஷர் பண்ணி பாருங்கள். நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்து மெஷர் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த சைடில் வந்து நம்ம 1.5 இன்ச் கேப் விட்டுருக்கோம் பாருங்கள், அதில் வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பாடி மெஷர்மெண்ட்டை வந்து அது பேக் சைடு ஃபுல்லாகவே வந்து நம்ம மெஷர் பண்ணி முடிச்சிட்டோம். சரிங்களா? இப்போ வந்து பேக் சைடு அளவை வந்து நாம் எடுத்து பார்க்கலாம். நாம் வச்ச அளவு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நாம் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இது வரைக்கும் நம்ம பண்ணக்கூடிய எல்லா அளவையும் வந்து கரெக்டாக நம்ம பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத வந்து இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இதுக்கும் வந்து ஒரு சில டிப்ஸ் வந்து கொடுத்துருந்தேன் ஏற்கனவே ஒரு வீடியோவில். இப்போ இந்த கழுத்து பகுதியில் வந்து ஷோல்டரால் வந்து ரெண்டு சைடும் இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டுட்டு இப்போ இந்த ஹாம்குள் ரெண்டு ஹாம்குள்ளையும் வந்து கை வச்சு நல்லா இழுத்து விட்டுட்டு கீழே இடுப்பு பகுதியிலையும் வந்து இழுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா பேக் சைடு அளவு நமக்கு பர்ஃபெக்டாக கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 20 இன்ச் மெஷர்மெண்ட் இருக்குது. நம்ம ஏற்கனவே எடுத்தோம் 10 இன்ச் இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு 20 ரெண்டாக பிரிச்சிங்க அப்படின்னா 10 இன்ச். அந்த 10 இன்ச் மெஷர்மெண்ட் இங்கே கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இந்த அளவு கரெக்டாக இருக்குது அப்படின்னா இப்போ கழுத்தினுடைய அளவும் நம்ம கரெக்டாக வச்சுருக்கோம், ஹாம்குள்னுடைய அளவும் வந்து நம்ம கரெக்டாக வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போது இன்னொரு சந்தேகமும் வந்து எல்லாம் ஹாம்குள்னுடைய ரவுண்ட் ஷேப்பில் வரக்கூடிய அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தானே நம்ம பண்ணியிருக்கிற மார்க் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும்? அதையும் வந்து செக் பண்ணிடலாம். இப்போ ஹாம்குளுடைய இந்த ரவுண்டில் எவ்வளோ அளவு வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ 8.5 இன்ச் வருது. அந்த 8.5 இன்ச் வந்து இப்போ அந்த தையலுக்கு ஷோல்டர்லேருந்து நம்ம விட்டுருக்கோம் பாருங்கள், அதையும் சேர்த்து வச்சுக்கோங்க. அந்த மார்க்லேயே வந்து 8.5 இன்ச் வருதான்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். கரெக்டாக நமக்கு 8.5 இன்ச் வந்துருக்கு. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நாம் 1/2 இன்ச் வந்து தையலுக்கு தானே விட்டுருக்கோம், அதையும் சேர்த்து நீங்கள் எடுக்கிறீங்க, அப்போ தானே 8.5 இன்ச் வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஓகேங்களா? இப்போ இன்னொரு மெஷர்மெண்ட் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுருக்கிற அந்த 1/2 இன்ச் கேப்பை விட்டுருங்க. விட்டுட்டு கீழே இருந்து நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. கீழே இருந்து எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த ரவுண்ட் ஷேப் ஃபுல்லாகவே வந்து 1/2 இன்ச் நீங்கள் கேப் விட்டுட்டு தான் எடுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது ஷோல்டரில் மட்டும் இல்லை, சைட்லேயும் வந்து நம்ம 1/2 இன்ச் வந்து தையல் பிடிக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது இந்த 1/2 இன்ச் ரவுண்ட் வந்து வரும் இல்லைங்களா? இப்போ அந்த 1/2 இன்ச் ரவுண்டில் நம்ம கரெக்டாக வைக்கும்போது அந்த அளவு வந்து கரெக்டாக வரணும். இப்போ உள்பக்கம் நம்ம பண்ணியிருக்கிற மார்க்கில் வைக்கும்போது அந்த 1/2 இன்ச் மேலே ஷோல்டர் அளவு 1/2 இன்ச்சை வந்து சேர்த்து எடுத்தோம்னா தான் இந்த 1/2 இன்ச்சை வந்து நம்ம ஃபில் பண்ண முடியும். சரிங்களா? அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. அதனால தான் இப்போ இந்த இடத்துல இருந்து நீங்கள் மெஷர் பண்ணுறீங்க அப்படின்னா மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த அளவையும் சேர்த்து தான் நீங்கள் மெஷர் பண்ணணும். அப்போ வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கணும். அப்படியே வந்து நீங்கள் அந்த 1/2 இன்ச்சு கீழே இறக்கி வைக்கிறீங்கன்னா ஃபுல் ரவுண்ட்லேயும் வந்து அந்த 1/2 இன்ச் இடைவேளை விட்டுட்டு நீங்கள் மெஷர் பண்ணணும். சரிங்களா? இப்போ அந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் நீங்கள் மெஷர் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த பேக் பார்ட் கட்டிங்கில் வந்து நாம் சொல்லிக் கொடுத்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாம் இடுப்பினுடைய அளவை மெஷர் பண்ணி சென்டர் பண்ணோம், கழுத்தினுடைய அளவை வந்து மெஷர் பண்ணி சென்டர் பண்ணோம். இப்போ அந்த ரெண்டையும் வந்து சென்டர் பண்ணதுனால கரெக்டாக அந்த ஸ்ட்ரைட் லைனில் மடித்து பிடிச்சிட்டோம். அதாவது பேக் சைடை வந்து மடித்து பிடிச்சிட்டோம். அதை மடித்து பிடிச்சிட்டு கரெக்டாக வந்து அந்த மார்க்கில் வச்சுட்டு, அதாவது சைடு மடிப்பில் வந்து கரெக்டாக நேரில் வச்சுட்டு இடுப்பினுடைய அளவை கீழே அந்த மார்க்லேயே வந்து நேராக வச்சோம். இடுப்பினுடைய அளவை வந்து மெஷர் பண்ணிட்டோம். இப்போ அந்த எல்லா அளவையும் வந்து ஷேஃபாக கரெக்டாக உட்கார வச்சுட்டு அதிலிருந்து கழுத்தினுடைய அளவை மேலே இழுக்கும் போது ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு 1/2 இன்ச் விட்டுருக்கோம் பாருங்கள், அதுக்கு கீழே கரெக்டாக மேட்ச் ஆகணும். சரிங்களா? இது எல்லாமே வந்து கரெக்டாக மேட்ச் ஆச்சு அப்படின்னா கழுத்தினுடைய ரவுண்ட் வந்து கரெக்டாக நமக்கு உட்காந்துரும். சரிங்களா? அதை தான் வந்து நாம் ஃபாலோ பண்ணோம். அதுபடி வந்து கரெக்டாக நாம் மார்க் பண்ணி முடித்தோம். அதுக்கப்புறம் ஷோல்டர் அளவு, ஹாம்குளுடைய அளவு, சைடு ஹைட்டு இது எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி மெஷர் பண்ணோம். நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆச்சு. ஓகேங்களா? இப்போ இது வந்து தெளிவாக நாம் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எந்த டவுட்டும் வரத்துக்கு வாய்ப்பில்லை, எந்த கன்ஃபியூஷன் வரத்துக்கும் வாய்ப்பில்லை. சரிங்களா? இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் போட்டு வச்சுட்டு கூட நீங்கள் இதை வந்து மெஷர் பண்ணலாம். இப்போ இந்த வீடியோவை ஓட விட்டுட்டு பொறுமையாக நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் மெஷர் பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விட்டுட்டு போங்க. ஏன்னா உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற யாருக்காவது வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலை போடுற வீடியோவை அனைத்தையும் வந்து தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி, இந்த வீடியோ கீழே இருக்கும் நம்ம சேனல் நேமுக்கு பக்கத்தில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரிங்களா? இப்போது இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்க வந்து இந்த வீடியோக்குள்ள இருக்கிற ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே ஜாயின் இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே ஜாயின் பட்டன் காட்டும். இப்போ அதில் போயிட்டு நீங்கள் ஒரு 299 ரூபா அமௌண்ட் கட்டி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து நான் நம்பர் கொடுக்க முடியும், சரிங்களா? இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும், சரிங்களா? இப்போ நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கலாம், வீடியோஸ்லேயே வந்து நான் கொடுத்துருக்கலாம். அதை நான் செஞ்சேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் வீடியோஸும் எடுக்க முடியாது, நான் வேலையும் செய்ய முடியாது. கான்டாக்டை அது ஃபோன் பேசவும் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணவுமே வந்து டைம் சரியாக போயிடும், சரிங்களா? அதனால தான் வந்து நான் ஃப்ரீயாக கொடுக்கல. இவ்வளோ நாள் வந்து நான் ஃப்ரீயாக வந்து டெய்லரிங் கிளாஸ் யூடியூப்பில் நான் எடுத்ததுக்கும் வந்து அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து ஃப்ரீயாக கொடுக்க மாட்டேன், ஓகேங்களா? அதில் வந்து கன்ஃபார்மாக வந்து நான் சொல்கிறேன். கான்டாக்ட் நம்பர் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணி தான் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? யாரும் வந்து தப்பாக எடுத்துக்க வேண்டாம். என்னுடைய பர்சனல் இஷ்யூஸ்க்காக நான் வந்து இந்த ஆப்ஷனை வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக நான் ஒரு வீடியோவாக வந்து நான் ரிப்ளை கொடுத்துட்டு தான் வரேன், சரிங்களா? நான் வந்து அதை வந்து அலட்சியமாக எடுத்துக்கிறதில்ல. ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் வந்து ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதனால் நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் வந்து கமெண்ட் மூலியமாக கேட்கலாம். அதுக்கு வந்து வீடியோ நான் கண்டிப்பாக வந்து கொடுத்துட்டே வருவேன். இல்லை கான்டாக்ட் நம்பர் கண்டிப்பாக வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் ஜாயின் பட்டனில் உள்ள நுழைஞ்சு ஜாயின் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணி ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட்டை போடுங்க. நான் வந்து கான்டாக்ட் நம்பர் அதில் கொடுத்துருவேன், சரிங்களா? நீங்கள் உள்ளே ஜாயின் பண்ணாவே வந்து கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.